பத்திரிக்கை படிச்சுட்டு இருக்கீங்க?
எங்கள் அண்ணன் வீட்டு கல்யாண பத்திரிக்கைமா, நாளைக்கு கல்யாணம்.
ஆ.
பட்டு புடவைலாம் வேறு அயன் பண்ணணும். அயன் பண்ணுறதுக்கு ஃபோன் பண்ணணும் அயன்காரருக்கு.
ஆ, ஃபோன் பண்ணுங்க பண்ணுங்க, ஃபோன்.
ஹலோ, அயன்காரவங்க தானே? பட்டு புடவைலாம் அயன் பண்ணணுனே, எந்த இடத்துல இருக்கீங்க? பக்கத்துல தான் இருக்கீங்களா? சரி இருங்க, நான் எடுத்து வரேன். வாங்க அயன் பண்ணி தரேன்னு சொன்னாங்க.
ஆ.
அதாம்மா புடவைலாம் எடுத்துட்டு போறேன்.
ஆ சரிங்க பாட்டி, போங்க போங்க. ஆமாவா?
ஏம்மா
ஒரு கல்யாணத்துக்கு எதுக்கு இத்தனை புடவை எடுத்துட்டு போறீங்க?
கல்யாணம் வந்து எங்க அண்ணன் வீட்டு கல்யாணமா.
அதுக்கு இப்போ ஒரு கல்யாணத்துக்கு ஓராயிரம் புடவை எடுத்துட்டு போவாங்க?
கல்யாணம் ரிசப்ஷனுக்கு ஒன்று கட்டணும், கல்யாணத்துக்கு ஒன்று கட்டணும், வரவேற்புக்கு ஒன்று கட்டணும். அதான் 3 புடவை எடுத்திருக்கேன். அதுவும் புடவையே நல்லா இல்லை. தாத்தாட்ட சொன்னேன், கல்யாணத்துக்கு நல்ல புடவையா எடுத்து கொடுங்க, கட்டிட்டு போனோம், அப்பதான் நம்மளை மதிப்பாங்கன்னு சொன்னேன்.
ஏன் உங்க அண்ணன் வீட்டு கல்யாணத்துக்கு இந்த மாதிரி புடவை கட்டிட்டு போனாலும் மதிக்க மாட்டாங்களோ? புது புடவை எடுத்துட்டு போனாதான் மதிப்பாங்களோ உங்களை?
என்ன கேள்வி கேட்குது இந்த பாப்பா. நான் வந்து எங்க அண்ணன் வீட்டு கல்யாணத்துக்கு எடுத்துட்டு போகணும்ப்பா.
அப்படியா? சரி, இத்தனை புடவைலாம் எடுத்துட்டு போகாதீங்க. இதோ இந்த புடவை கட்டிட்டு போங்க.
சரிங்கம்மா, நான் எதுக்கும் போய் அயன்கார் இருக்காருன்னு பார்த்துட்டு அயன் கொடுத்துட்டு வந்துடுறேன். அயன் பண்ணி வைக்கட்டும்.
ஆ ஆ வாங்க வா.
ஒரே மழையா இருக்கு பாப்பா, கொடுத்துட்டு வந்திருக்கேன் அயன் பண்றதுக்கு.
ஆ.
அவங்க ஒரு 10 நிமிஷம் கழிச்சு வாங்குவோம் அப்படின்னாங்க. 10 நிமிஷம் கழிச்சு புடவை வாங்கிடுவோம்.
ஆ சரிங்க. ஆ சரிங்க வா.
ஹலோ, சரி அயன் பண்ணிட்டீங்களா? சரி, எங்க பாப்பாட்ட பணம் கொடுத்து விடுறேன். அயன் பண்ண புடவை கொடுத்து விட்ருங்க. சரி. ம். பாப்பா, அயன்காரர் அயன் பண்ணிட்டாராம், புடவை போய் வாங்கிட்டு வந்துடுறீங்களா?
ஆ வா, சொல்லுங்க வா. ஆ.
பணம் தரேன்.
ஆ சரிங்க வா.
புடவை வேற 3 புடவை கொடுத்தாச்சு. பாப்பாட்ட கொடுப்போம். பாப்பா, இதுல 30 ரூபா பணம் இருக்கு.
ஆ சொல்லுங்க வா. ஆ.
போய் 3 புடவை அயன் பண்ணிருப்பாங்க, நல்லா அயன் பண்ணிருக்காங்களான்னு பார்த்து வாங்கிட்டு வரணும்.
ஆ சரிங்க வா, பார்த்து வாங்கிட்டு வரேன். இப்போ வந்து ஒரு 30 ரூபா கொடுத்துருக்காங்க. அப்போனா ஒரு புடவைக்கு 10 ரூபா. 10 ரூபாய 10 ரூபாய் கொடுத்துட்டு நம்ம சொன்ன அந்த ரோஸ் கலர் புடவை வாங்கிட்டு வந்துட்டு மீதி ரெண்டு புடவைக்கு 20 ரூபா இருக்கா, அந்த அந்த காசை நம்ம.
வரேன் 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 வரேன். வாமா, புடவை வாங்கிட்டு வந்துட்டீங்களா?
ஆ வாங்கிட்டு வந்துட்டேன் பாட்டி.
என்னம்மா ஒரு புடவை தான் இருக்கு?
ஆமாம் பாட்டி, ஒரு புடவை தான் அயன் பண்ணியிருக்காரா, அதனால ஒரு புடவை கொடுத்தாரு பாட்டி.
ஆ,
30 ரூபாய்க்கு அயன் பண்ணிட்டு எடுத்துக்கிட்டார் 30 ரூபா ஒரு புடவைக்கு.
அப்புறம் தரேன்னு சொல்லியிருக்காங்களா அயன் பண்ணி?
ஆ ஆமாம் பாட்டி, இன்னும் நீங்க 60 ரூபா கொடுக்கணும்.
பாப்பா, நான் வந்து அயன் பண்ணுறதுக்கு ஒரு புடவைக்கு 10 ரூபா தான் பாப்பா.
ஆ.
அதனால தான் நான் 3 புடவைக்கு 30 ரூபா கொடுத்து விட்டேன்.
இல்ல பாட்டி, அவர் ஒரு புடவைக்கு 30 ரூபா, ரெண்டு புடவைக்கு 60 ரூபா வேணும் அப்படின்னாரு.
ஆ. ஆ.
அதனால நான் ஒரு புடவைக்கு 30 ரூபா கொடுத்தேன். மீதி வந்து நாளைக்கு அயன் பண்ணி வைக்கிறேன், 60 ரூபா கொண்டு வான்னு சொன்னாரு. வந்து அவர்கிட்ட 10 ரூபாய் கொடுத்துட்டு நம்ம 20 ரூபாய ஆட்டை போட்டாச்சு பாருங்க.
இப்போ வந்து 10 ரூபாய நம்ம கொடுத்தாச்சு. இந்த 20 ரூபாயை பற்றி இனிமேல் பாட்டிக்கிட்ட வாயே திறக்கக்கூடாது எந்த ஜென்மத்துலேயும். இதை நம்ம சுட்டு விட்டாச்சு, உண்டியலில் போட்டுக்கலாம் வாங்க.
இப்போ புடவை அயன் பண்ணுறதுக்கு நான் புடவைய கொண்டு கொடுத்துட்டு இந்த பாப்பாட்ட 30 ரூபா பணம் கொடுத்தேன். 30 ரூபாயை கொடுத்து 3 புடவையும் அயன் பண்ணி வாங்கிட்டு வாமான்னு சொன்னேன். கல்யாணத்துக்கு வேற நாங்கள் போகணும். இப்போ இந்த பாப்பா பாரு, ஒரு புடவையே கொண்டு வந்து கொடுக்குது. நம்மளே போயிருக்கலாமா அதுக்கு? இந்த பாப்பாட்ட சொன்னது மழை வருதுன்னு இந்த பாப்பாட்ட போய் வாங்கிட்டு வர சொன்னேன். இது இந்த வேலையை பார்த்து விட்டுருச்சு. முக்கியமான கல்யாணத்துக்கு வேற நான் போகணும். இப்போ இந்த பாப்பாவை போக சொன்னதுக்கு நம்மளுக்கு 2 புடவையும் அங்கே விட்டுட்டு ஒரு புடவை வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கு. நான் என்ன செய்ய? நம்மளே போயிருக்கலாம் அதுக்கு. நான் என்ன செய்ய?
வா,
ஏப்பா
ஆப்பிள் இருந்தா ஒன்று வெட்டி தாங்க வா.
ஆப்பிளா சாமி? ஆப்பிள் வாங்கலப்பா. தாத்தா மார்க்கெட்டுக்கும் போகல, நானும் கடத்தல் போகல, இல்லைன்னா வாங்கிட்டு வந்திருப்பேன்.
ஆ அவ்வா, நீங்கள் தான் சும்மா சொல்லாதீங்கம்மா, நீங்கள் தான் ஆயிரக்கணக்கான ஆப்பிள் வச்சுருக்கீங்களே.
இல்லை சாமி, நீ கூட போய் ஃப்ரிட்ஜில் திறந்து பாரு, இருக்கானே.
இல்லைவா, நீங்கள் தான் நிறைய வச்சுருக்கீங்களே.
எப்படி சொல்றீங்க அப்படி என்கிட்ட ஆப்பிள் இருக்குன்னு? நான் தான் ஃப்ரிட்ஜ் சும்மா தான் இருக்கு, மார்க்கெட்டுக்கு போகல. நான் தான் சொல்றேன்ல பாப்பா.
பாருங்கவா, நீங்கள் தான் இந்த இங்கே பாருங்க, எவ்வளோ எவ்வளோ ஆப்பிள் வச்சுருக்கீங்க.
என்ன பார்க்கணும்? ஆப்பிள் வச்சிருக்கேன். அது புடவையில தானமா இருக்கு. இதை தான் சொன்னீங்களா ஆயிரக்கணக்கான ஆப்பிள்னு?
ஆமாவா, இங்கே பாருங்க.
சரி சரி, நான் உங்களுக்கு உண்மையிலேயே ஆப்பிள் வாங்கிட்டு வந்து தரேன்.
ஆ.
நாளைக்கு மார்க்கெட் போகிறப்ப வாங்கிட்டு வந்து தரேன். இங்கே காற்று மழை புயலுங்கிறாங்க. நாளைக்கு வேற ஆரஞ்சு அலர்ட்டுன்னு வேற சொல்கிறாங்க. இந்த பாப்பா வேற ஆப்பிள் கேட்குது. நாளைக்கு மார்க்கெட்டில் தான் போய் வாங்கிட்டு வந்து கொடுக்கணும். நான் என்ன பண்ணுறது? போய் தான் வாங்கிட்டு வந்து கொடுக்கணும். இந்த மழையில காற்று மழையில என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் தெரியலை. வாங்கி தருவோம்.